ஆ சரி எடுத்துக்கப்பா. வேமா கட்டி மாட்டை பிடிச்சிட்டு வாங்க. இங்கே நிற்க வேணாம், மாட்டை பிடிச்சிட்டு வாங்க. அவ்வளோதான். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஊருக்குள்ள? ஏதாவது கேட்குறீங்களா? எல்லாரும் தொட்டு கொடுங்கப்பா கமிட்டியில.
எல்லாரும் தொட்டு கொடுங்க. ரைட்டு, இப்ப கோப்பை எடுங்க.
அப்படியே கோப்பையை எடுத்துருங்க.
கவரை வாங்கி நீங்க வந்து கோப்பையை கொண்டு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாடு எடுக்கிற பரிசு வாங்குறவங்க மட்டும் உள்ள வாங்க போதும்.
கொடி பெருசு பாக்கியராஜ், பாக்கியராஜ்.
அஜய் அஸ்மிதா வழங்கி சிறப்பிக்கிற குத்து விளக்கு. ரைட்டு, கோப்பை கோப்பை எடுங்க.
ஓகே ஓகே ஓகே. அதனால
ரெண்டாம் மாட்டு கோப்பை. அடுத்து கொடிக்கு ஒரு குத்து விளக்கு. சண்முக சமையல் மேஸ்திரி கொடிக்கு உள்ள.
இங்க துண்டு போடுப்பா, துண்டு போடுப்பா.
ஒரு ரூபாயில புரடி கட்டி ஓடுறாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய் ரெண்டு பேரும் இங்கே பாருங்க.
அடுத்து மூணாவது பரிசு.
ஓகே ஆ சரி எடுங்க.
ரைட்டு,
மாட்டை ஏற்றி அங்கே வச்சுக்கிறீங்க, கோயிலை வாங்கிட்டு போயிடலாம். சரியா? இந்த வருது. ஆ போதும் எடுங்க. வாங்க.
அடுத்து நான்காவது பரிசு
அதான் இங்க.
வாங்கிக்கிறங்க.
அப்படியே நாலாவது யார் பண்ணி யார் நாலாவது?
அடுத்து
ஆ ரைட் ரைட். அப்படியே போங்க. ஆ சரி ரைட்டு.
சிங்கை வாழ் இளைஞர்கள்.
சரி ரைட் ரைட் ரைட். ஆ பாப்போம்.
அடுத்து ரெண்டு செட்லயும்
அப்படியே வா, எடுத்துங்க. அப்படியே சொல்லிவிட்டு தம்பி, பரிசு ஒன்றா இருக்கு பிரிச்சுன்னு சொல்லி
பரிசு ஒன்னா தான் இருக்கு. எல்லா செட்டுக்கும் பிரிச்சுக்கிறணும்.
ரெண்டும் பிரிச்சுக்கிட்டீங்க. ரைட்டு அப்படியே ஒரு மணி.
இந்த வாரம் முதல்ல எல்லைக்கு வர்ற மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு இருக்கு.
அண்ணே குத்துவிளக்கு எல்லாரும் குளிக்க போறாங்களா? அங்கே என்ன பாக்குற?
எல்லைக்கு கொடுத்தாச்சா?
ஆ ரைட்டு.
ரைட்டு, கொடி பரிசு எல்லாம் அப்புறம்.
மாப்பிள
Okay okay okay
முழு பேர் ரெண்டுமே முதல் எடுத்த ஆளுக்கு தான்.
okay okay.
மூணாவது பிரைஸ் அது.
பத்து இருபது பத்து.
கோப்பை இருக்கு, குத்து விளக்கு இருக்கு. குளிக்கிறவா ஒண்ணுல குத்து விளக்கு உள்ள கோப்பை எழுதுற ரெண்டு பேரையும் முறை எடுங்க. ரெண்டாம் மாட்டு குத்து விளக்கு கொண்டாங்க. அசை அரவிந்த் ஆகாஷ் வழங்குகிற குத்து விளக்கு. பெரிய மாட்டுல மூணாவதா குத்து விளக்கு வாங்கிட்டானே. கைராசி மணியை போடுங்க ஒரு துண்டு அவருக்கு. வந்துருச்சா?
இந்தா கொடுங்க இந்த மாதிரி தம்பிக்கு தருவேன் தருவேன். இந்த நாலு பரிசுக்கு அப்புறம் தான் கொடி பரிசு பிரிக்கணும்ல. அடுத்து மூன்றாவது பரிசு ஏழாயிரத்தி ஒன்றினை திரு பொன் வி மது அவர்கள் இடையன்கோட்டை. ஆ ரைட், அண்ணனை துண்டை போட்டுருங்க. முதல் சுற்றுல கழனிவாசல் காட்டுக்குடி வாங்க. ரெண்டாவது சுற்றுல வெண்ணாமொழி வேதியங்குடி வாங்க.
வேதியங்குடி யாரு? அப்படி நின்னு வீடியோ பாரு. ஆ, அப்படி நின்னு. அப்படி நில்லு. இப்ப நின்னு இங்க இங்க பாரு. அங்க பாரு. இங்க இங்க பாரு.
Okay
எடுத்துக்க. கோப்பை அப்படியே நின்னு வாங்கிக்கோங்க. எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்க, அப்படிதான் வரேன். அவரு எடுத்துக்கிறியா? சமாளம் தாண்டா எப்படி இருக்கேன்? ரைட்டு. நீ வீடியோ பார்த்து எடுத்துக்க. இந்த பரிசு வாங்க. அப்படியே அப்படியே நின்னு பாருங்க. என்ன பாத்துருங்க.
Okay okay
right, எடுத்துக்கிட்டீங்களா? மேல பிறநாட்டுக்கா நீங்க?
மேல பிறநாட்டுக்கு யாரு? நீனா? அப்படியே வாங்கி. ஆ ரைட், அப்படியே நில்லுங்க. ஆ அடுத்து கூப்பிடுப்பா. குருக்கள் தானே? யாருக்கு யாருக்கு?
தார்கம்பு பிரகாஷுக்கு
அங்க பாரு, அங்க பாரு, திரும்ப திரும்ப அப்படியே.
Okay okay
கொடி பரிசு எழுகைக்கு ஆயிரம். அவங்க ரெண்டு பேருக்கு தான், அவங்களே பிரிச்சுக்கிடுவாங்க.
ஆயிரம் ரூபா இருக்கு, பேருக்கு ஐநூறு ரூபா எடுத்துக்கிறீங்க.
அதெல்லாம் அவங்க பிரிச்சுக்கிடுவாங்க. ராஜாண்ணனுக்கு ஆயிரம், இளையராஜாண்ணனுக்கு ஐநூறு, சாரி ஆளுக்கு ஐநூறு.
ஆளுக்கு ஐநூறு தான்.
எழுகையும் அவங்க தான் கொடுங்க. கொடியை அவங்க தான், எழுகையும் அவங்க தான். நீங்க ஒரு கவரம், நீங்க ஒரு கவரம் எடுத்துக்கங்க, சரியா போச்சு. ஆளுக்கு ஆயிரம். ஒரு சண்டை சேவல் இருக்கு,
திருப்பி விடு. நல்லா இங்கே ஆடி திருப்பி விடு, திருப்பி விட்டு வாங்க. அப்படி நின்று வாங்க. கொண்டு உப்பு கறி போட்டு போ. உப்பு கறி போட்டு போன் பண்ண எனக்கு. துண்டு போடுப்பா, இங்க துண்டு போடுப்பா.
துண்டை போடுங்க.
ஆ okay okay okay
கொடுத்துட்டியானே?
வெள்ளச்சாலை வந்து இங்கே என்னடா பாக்குற? ஆ எடுப்பா, கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. அப்படியே
அடுத்து கயிறை கொண்டா வடிவேலு. திருப்பரணி காட்டுக்கு கயிறு கொடுத்துரு, வாங்கிக்கங்க. குத்து விளக்கு குப்புசாமி பாட்டை கொடுத்துரு. எங்கப்பா குத்து விளக்கு? எழுகைக்கு ஏ அஜய் வழங்குகிற குத்து விளக்கு.
ஆ ஓகே. ஆ போதும் விட்றா.
ஆமா கடைசி
எல்லாரும் பாருங்க.
ah okay okay.
இங்கே
அடுத்து மூணாவது நான்காயிரத்தி ஒன்றினை வெண்ணாமொழி பம்புலி நண்பர்கள். வணக்கம் பிரான்ஸ் யூடியூப் சேனல் வாங்க. இங்கதான் எல்லாமே மூணு பேர்த்தையும் சேர்த்தாப்புல கொடுங்க. மூணு பேர் திரும்புங்க, அப்படியே யூடியூப் சேனலை பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Okay okay.
Right,
பருத்தி விடுங்க.
பருத்தி விதை.
ஆ ஓகே.
அடுத்து நான் இருக்கு, உள்ள வாங்க தம்பி. ரெண்டாவது சுற்றுல தேனி மாவட்ட ஆள பிறந்தாங்க.
அட பரிசு வாங்கிட்டு போயா, அப்புறம் பேசிக்கலாம். உனக்காண்டி நிக்கிறாங்க.
மாடு
ஆ okay okay.
V Vignesh A S Kailasam Kovil Vasal Kovil Vayal sorry Kovil Vayal A S Kailasam V Vignesh. பரிசு வாங்கிட்டியா? மூணு பேரும் மரியாதை செய்யப்படுகிறது. நம்ம அழைப்பை ஏற்று தேனி மாவட்டத்திலிருந்து மாடு கொண்டாந்துருக்கிறார்.
கோப்பை வாங்கி வாங்கிக்கா. தார் கம்பி யாருக்கு? தார் கம்பியாங்க.
தார்கம்பங்க
ஆ ஓகே.
பாக்கியராஜனை பிரிச்சுக்கோங்க. அடுத்து கொடிக்கு ஆயிரத்தி ஒண்ணு ஆர் கே கமலேசங்க இருக்கா? ரைட்டு. இப்ப கொடிக்கு ஒரு சேவலும் ஒரு குத்து விளக்கு இருக்கு.
இங்க இங்க ஒரு துண்டு கொடுப்பா. இங்க ஒரு துண்டு கொடு. கோழி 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 இங்க தள்ளு. குத்து வலை குத்து வலை கொடுக்குறா. மாமா கொஞ்சம் தள்ளிங்க. குத்து வலை கொடுக்குறா. இப்படி தள்ளிக்கங்க. ஆ வீடியோ பாருங்க. கோழியை கொடுங்க. யாருக்கு கொடுக்குறீங்க?
சேவல் கொடுத்தாச்சுல, வாங்கியாச்சுல.
சரி போயிட்டு வாங்க.